எல்லாருக்கும் Manonmani Murugesan இன் அன்பு வணக்கங்கள். நம்மள சில பேருக்கு நிறைய நேரங்கள்ல நான் அப்படிங்கிற ஒரு ஆணவம் வந்திருக்கும். இந்த செருக்கு அப்படிங்கிற சொல்லுக்கு பெருமிதம், ஆணவம், கர்வம் அப்படின்னு நிறைய பொருள் இருக்கு. இந்த செருக்கு அப்படிங்கிறது ஒரு தீய குணம் அப்படின்னே சொல்லலாம். நான் அப்படிங்கிற செருக்குள்ளவங்க எப்பவுமே உயர்ந்த நிலையை அடையவே முடியாது. இந்த ஆணவம் யார்கிட்டெல்லாம் இருக்கோ அவங்க மற்றவங்க கிட்ட இருந்து அன்பு, நட்பு, பாசம் இது எதுவுமே பெற முடியாது. ஒரு நாள் அரசன் ஒருத்தர் நான் அப்படிங்கிற செருக்கோட இருந்தாரு. ஒரு சமயம் அவர் காட்டுக்கு வேட்டையாட போனப்போ ஒரு துறவிய சந்திக்கிறாரு. கண்ணை மூடி தியானம் செஞ்சுக்கிட்டு இருந்த அந்த துறவி கிட்ட நான் பல நாடுகளை வென்றவன் அப்படின்னு பல தற்பெருமைகளை அந்த அரசன் சொல்றாரு. எல்லாமே இருந்தும் நான் நிம்மதி இல்லாம இருக்கேன் அப்படின்னும் எனக்கு எப்போ மகிழ்ச்சி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த துறவி கிட்ட கேட்கிறாரு. இந்த அரசன் இப்படி கேட்டுக்கிட்டே இருந்த நச்சரிப்பால தியானம் கலைஞ்சு கண் விழிச்சு பாக்குறாரு துறவி. கொஞ்சம் கோபத்தோட சொல்றாரு, நான் மரணித்தால்தான் உனக்கு மகிழ்ச்சி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் கண்ணை மூடி தியானம் பண்றாரு. துறவியோட பதிலால ரொம்பவே அதிர்ந்து போயிடுறாரு அரசர். நான் எத்தனை பெரிய அரசன், என்னையே இவர் அவமானப்படுத்திட்டாரே அப்படின்னு கொஞ்சம் கூட சிந்திக்காம துறவிய கைது செய்யறதுக்கு முயற்சி பண்றாரு. உடனே துறவி, அட மூடனே, நான் அப்படின்னா என்ன சொல்ல கிடையாது. உன்கிட்ட இருக்கக்கூடிய நான் அப்படிங்கிற செருக்கு மரணித்தால்தான் உனக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். உன்னோட கண்ணுல விழுந்த தூசி மாதிரி நான் அப்படிங்கிற அந்த செருக்க சுத்தம் செய்யாம உன்னால மகிழ்ச்சி காணவே முடியாது. அதனால செருக்கு அப்படிங்கிற தூசிய சுத்தம் செஞ்சுட்டு உலகத்தை பாருங்க, மகிழ்ச்சி புலப்படும் அப்படின்னு சொல்லி துறவி சொல்றாரு. அரசன் தன்னுடைய துர்க்குணத்தை நினைச்சு அந்த துறவி கிட்ட மன்னிப்பு கேட்டு நான் அப்படிங்கிற செருக்க விலக்கி துறவி கிட்ட ஆசைகள் பற்றி மகிழ்ச்சியோட போறாரு. இந்த நான் அப்படிங்கிற செருக்கு நம்ம மேல அக்கறை கொண்டு இருக்கக்கூடிய பல பேர்கிட்ட இருந்து நம்மளை பிரிச்சு தனி தீவாக்கி நம்மளை வெற்றிக்கு தடையாக்கிரும். இப்படிப்பட்ட இந்த செருக்கை அழித்து நம்ம வாழ்க்கை பாதையை சீராக கொண்டு போனோம் அப்படின்னா வாழ்க்கையில எதிர்பார்க்காத பல வெற்றிகளை பெற முடியும். அதனால நான் அப்படிங்கிற ஆணவம் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா அதை சரி செய்ய முயற்சி பண்ணுங்க. எல்லாருடைய அன்பையும் பெறுவீர்கள், உங்களுடைய வாழ்க்கையும் வளமாகும்.